Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம் ஜீவா.
சங்கரமடத்துக்கு புதிய Shankaracharya வந்திருக்காரு. ரொம்ப சின்ன வயசு. அவர் பேர் கூட சுப்பிரமணிய கணேச சர்மா திராவிட். நான் அவர் பேர்ல பாதி தான் சொல்லியிருக்கேன், இன்னும் கொஞ்சம் சித்து வருது, அதை நான் சொன்னால் பேட்டி முழுக்க டைம் ஆகுமேங்கிறதுக்காண்டி நான் சர்மா திராவிட்டு கணேச சுப்பிரமணியன், சுப்பிரமணிய கணேச, முருகன் பிள்ளையாரு, சர்மா பிராமின் நேமு திராவிட், இந்த பேரோட வர்றாரு.
ஓ, என்ன இருக்கா?
ஆள் ஃபோட்டோலாம் பார்த்தா ரொம்ப சின்ன வயசு, ரெண்டாயிரத்தி ஒன்றில் தான் பிறந்திருப்பார் போல, இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசு. அதாவது உங்களுடைய பத்திரிகையாளர் அனுபவத்தை விட அவருக்கு வயது குறைவு. உங்களுடைய அப்படிதானே? உங்களுடைய நீ கால் நூற்றாண்டுக்கு மேலே பத்திரிகை துறையில் இருக்கீங்க.
இல்லை, அப்படி சொல்ல முடியாது.
ஆ
அதாவது ஒரு மனிதனை வந்து அந்த மாதிரி நீங்கள் கம்பேர் பண்ண, சில பேர் அஞ்சு வயசுலேயே வந்து எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க, சில பேர் அதுதான் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க.
அஞ்சு வயசுலேயே வேதம்லாம் படிக்க ஆரம்பிச்சிட்டாருங்க அவரு. ஆ
அதை வந்து வேற ஒருத்தருடைய இதோட கோர்க்க முடியாது, அனுபவத்தோட. அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கர மடத்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு பிராமணர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு மடம், ஒரு இதுதானே.
ஒட்டுமொத்த இந்துக்களுக்காக இல்லையா?
ஆதி ஒட்டுமொத்த இந்துக்களுக்காக அவர்கள் உருவாக்கப்பட்டதாக சொன்னாலும் அதை பிற ஜாதிக்காரங்க யாருமே அங்கே பெருசாக ஆக முடியாது.
Shankaracharya ஆக முடியாது.
சங்கரா
அது ஏதோ ஸ்மார்த்த பிரா பிராமணர்கள் மட்டும்தான் வர முடியுங்கிறாங்க.
ஆமாம், அது வந்து அதுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்குது, ஒவ்வொரு மடத்துக்கும் ஒரு ரூல்ஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி அங்கேயும் இருக்குது. அது வந்து நீங்கள் அப்படி இதை மட்டும் பார்க்க முடியாது. நீங்கள் அது நான் அடுத்து வரேன், பிற மதத்துக்கு நம்ம போய் தான் ஆகணும். அது வந்து நீங்கள் இது பண்ண முடியாது. இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சங்கர மடம் அப்படின்றதே வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு சர்ச்சைகளுக்குரியதாகவே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரர் வாழ்ந்த காலம்ன்றதே நிறைய டிஃப்ரென்ஸ் வரும்.
கிபி எட்டுங்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடிங்கிறாங்க.
ரெண்டாயிரத்தி இப்போ ரெண்டாயிரத்தி இரநூறு வருஷத்துக்கு முன்னாடின்வாங்க, four hundred five hundred before Christ பிசின்வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ பதினாறாம் நூற்றாண்டுன்னுவாங்க. அதுக்கப்புறம் இன்னும் குறைஞ்சி வந்தால் பதினெட்டாம் நூற்றாண்டுன்றாங்க. இன்னும் ஒரு தரவு என்ன சொல்கிறாங்கன்னா பத்தொம்போதாம் நூற்றாண்டில் தான் இந்த மடமே ஆரம்பிக்கப்பட்டதுன்னு.
அதுவும் முதல்ல கும்பகோணங்கிறாங்க, கும்பகோணத்துலேருந்து வந்துச்சுங்கிறாங்க.
இல்லை, அதாவது ஒரு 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 வரலாறு இல்லை, உங்கள் பதிவு செய்யப்பட்டு வரலாறுன்னு இல்லை, அது தெளிவான இதெல்லாம் இல்லை, எந்த ஓலைச்சுவடிகளோ கல்வெட்டுகளோ அதெல்லாம் இல்லை. சரியா? சில தகவல்களை அடிப்படையாக வைத்து பார்த்தா என்ன சொல்கிறாங்கன்னா, இங்கே மடம் ஆரம்பிக்கப்பட்டதாகவும், இங்கே காஞ்சிபுரத்தில் காஞ்சி காமாட்சியோட, அதாவது தேவி பீடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண் தெய்வ வழி, அது ஒரு சில பெரிய இது இருக்குது, அதுக்குள்ளே நம்ம போக வேண்டாம். அப்போ காஞ்சிபுரத்தில் காமாட்சி அம்மனின் ஒரு இதில் வந்து இந்த மடம் வந்து துவக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதற்கப்புறம் இந்த ஆற்காடு நவாபுகள் இருக்காங்கல்ல, இவர்களுடைய இதனால பஞ்சாயத்து சண்டை, ஒரே சண்டை. ஆற்காடு பக்கத்தில் தான் இருக்குது, ரைட்டா? ஆறு ஆமாம், அங்கே கூட ஒரு மடம் இருக்குது.
காஞ்சிபுரம் பக்கம்
அது சங்கர மடத்துக்கு சொந்தமான ஒரு மடம் அங்கேயே இருக்குது, ஆற்காட்டில் கலவையில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து என்ன ஆகுதுன்னா, அந்த சண்டையின் காரணமாக காஞ்சிபுரம் காஞ்சிபுரத்தை காஞ்சிபுரத்தில் வந்து முஸ்லீம் படையெடுத்து நிறையா கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா இடிச்சிட்டு பள்ளிவாசல் கட்டியிருக்காங்க, எல்லாம் இப்பயும் பார்க்கலாம். ஸோ அந்த நேரத்தில் நடந்த சண்டைகளின் காரணமாக இவர்கள் இங்கேருந்து மைக்ரேட் ஆகி எங்கே போகிறாங்கன்னா கும்பகோணத்துக்கு போயிடுறாங்க. ஒரு சிறிது காலம் கும்பகோணத்தில் அந்த மடம் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. அதற்கப்புறம் மீண்டும் இந்த சண்டைகள்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரன் வந்ததுக்கப்புறம் பிரிட்டிஷ்காரன் டேக் ஓவர் பண்ணதுக்கப்புறம் உள்ள இதில் வந்து திருப்பி மடம் வந்து காஞ்சிபுரத்துக்கே வருவதாக இன்னும் குறிப்புகள்லாம் நிறையா இருக்குது. சரியா? அங்கே வந்து என்னென்னா, இந்த மராத்திய மன்னர்கள் வந்து ஆண்டாங்கல்ல தஞ்சை சரபோஜி மன்னர்கள், அந்த காலகட்டத்தில் அவர்கள் இவர்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் தான் அதுக்கப்புறம் அங்கேருந்து அவர்களுடைய காலங்களுக்கு பிறகு இந்த மடம் வந்து மீண்டும் காஞ்சிபுரத்திற்கே வந்திருக்கிறதாகவும் இருக்குது, குறிப்புகள் காணப்படுது. அதே மாதிரி காஞ்சி கோவிலில் கும்பாபிஷம் நடத்துறதுக்கு பெர்மிஷன் கேட்டு ஏற்கனவே இருந்தார்ல சந்திரசேகர சுவாமிகள் சொல்லி, சந்திரசேகர் இவர் வந்து அவருடைய காலங்களில் வந்து பிரிட்டிஷ்காரனுக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க, கும்பாபிஷேகம் நடத்துகிற அனுமதி வேணும் வேண்டி.
சந்திரசேகர்
இந்த இந்த தரவுகள்லாம் இப்போதைக்கு இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது எத்தனை வருஷம் அப்படின்றது ராமாயண கதை தான், அது வேற ஒரு யுகம் அப்படிம்பாங்க. ஒரு நாலாயிரம் வருஷம் ஐயாயிரம்
பாபா படத்துல ரஜினி கூட சொல்லுவார், இவர் வந்து ஆதிசங்கரரை பார்த்துருக்காரு அப்படின்னு ஒரு டைலாக்.
ஆமாம் அப்படின்னு இதெல்லாம் வரும். இந்த மாதிரியான யுக கணக்கு ஒன்று சொல்லுவாங்க, நாலாயிரம் வருஷம் மூவாயிரம் வருஷம்.
இல்லை, ஆனால் அவர் திருஞான சம்பந்தரை பற்றிலாம் பேசியிருக்காரு. திருஞான சம்பந்தருடைய காலகட்டங்கிறது இப்போதான். அப்போ அவருக்கும் பிறகுதான் இவருடைய காலகட்டம் தான் எல்லாருமே சொல்றாங்க வரலாற்றுப்படி.
அதைத்தான்
இவங்க ஆன்மீக நம்பிக்கைப்படி என்ன வேணாலும் சொல்லிக்கலாம்.
ஆமாம் என்ன வேணாலும் சொல்லிட்டு போகலாம். வரலாற்றுப்படி இருக்கிற தரவுகளின்படி பார்த்தீங்கன்னா மாறி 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 வரும். பதினாறாம் நூற்றாண்டா பதினெட்டாம் நூற்றாண்டான்லாம் வரும். ஸோ இந்த மாதிரியானலாம் இருக்குது. அந்த வகையில் என்ன, இந்த மடம் எப்போது வலுப்பெற்று ஒரு ஆர்டருக்கு வருது அப்படின்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டில் தான் ஒரு ஆர்டருக்கு வருது. இதை வந்து ஸ்ட்ராங் ஆக்குனது யார் அப்படின்னா சந்திரசேகர Shankaracharya. பெரியவா இருந்தாருன்னு சொல்லுவாங்க, பெரிய பெரியவான்னுவாங்க. குத்த வச்சு உட்காந்துப்பார், வயதான ஒரு மனிதர். அவர் நூற்றி ஒரு வயசில் அவர் வந்து உயிரிழந்தார்.
ஒரு நூற்றி ஒரு வயசு வரை வாழ்ந்தார் அவர்.
இருந்தார் நூறு வயசுக்கு மேலே, கட நூறு வயசில் இறந்தாரோ நூற்றி ஒரு வயசுன்னு நினைக்கிறேன். அவருக்கு வந்து அந்த இது பண்ணுவாங்க, நூறு வருஷத்துக்கு ஒரு சதாபிஷேகமோ ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. பண்ணும்போது அது அது ஒரு சில காலங்களில் இறந்துட்டார். ஸோ அவர் தான் இந்த மடத்தை ஸ்ட்ராங்காக ஆக்குனது. ஸ்ட்ராங் ஆக்கி அவர் நூறு செஞ்சுரி அடித்தார். அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாவதாக இருக்க விஜயேந்திரர், ஜெயேந்திரர். அதுக்கு அடுத்து அந்த ஜெயேந்திரர் வந்து ஐம்பத்தெட்டுகள்லேயோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இவரெல்லாம் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் பிறந்தவர். யார்? அந்த பெரிய பெரியவான்று சொல்ல இவர்களால் அழைக்கப்படும். அதற்கப்புறம் அவரோட ஒரு ஒரு ஏஜ் கடந்த உடனே வந்து ஜெயேந்திரன் சரஸ்வதின்றவரை நியமிக்கிறாங்க. பேர் சூட்டி அவருக்கு இருக்காங்க. அவருக்கும் அந்த மூத்த Shankaracharya ஆக இருந்த பெரிய பெரியவான்வாங்க இல்லையா சந்திரசேகரன், அவருக்கும் பல முரண்பாடு, சண்டை, பஞ்சாயத்து.
ஏதோ குச்சி அந்த தண்டத்தை விட்டுட்டுலாம் ஓடிட்டாரு, பிரச்சனையாயிடுச்சு.
தண்டத்தை விட்டுட்டா அவர் பதவி போயிடுச்சுன்னு அர்த்தம். அந்த ஒரு குச்சி மாதிரி ஒன்று வச்சுருப்பாங்க, தண்டம்.
ஆமா, இல்லை அதை விட்டுட்டு ஏதோ சண்டை போட்டு போயிட்டாரு, இவர் ஏதோ செஞ்ச தப்பா அவர் கண்டிச்சாருங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க.
போயிட்டார் எதா ஆமாம், அது ரெண்டு பேருக்கும் பல பிரச்சனைகள் வந்ததில் சர்ச்சைக்குரிய ஒரு மனிதராக இருந்தவர் தான் ஜெயேந்திரன். அவரை நம்ம நானே இப்போ ஒரு மூணு டைம் பேட்டி எடுத்திருக்கேன், பார்த்துருக்கேன், எடுத்திருக்கேன் அவரை.
ஆ, போயிட்டு எடுத்திருக்கீங்க.
அவர் இப்போ தானே இறந்தார், தொண்ணூற்றி எட்டுலேயோ தொண்ணூத்தொம்போதுலையோ, சாரி ரெண்டாயிரத்தி எட்டுலேயோ ஒம்போதில் தான் இறந்தார் அவர். நம்ம இவர் இப்போ ஜெயேந்திர சரஸ்வதிக்கு அடுத்து விஜயேந்திரன், விஜயேந்திர இப்போ இருக்காப்புலையே அவர் இருந்தார். அவரையும் நான் ரெண்டு மூணு ரெண்டு மூணு டைம் சந்திச்சிருக்கேன். ஒரு டிவியில் வந்து இருக்கும்போது தீபாவளி காலையில் அவர்களோட பேட்டி போடுவாங்க, அந்த பேட்டிக்காக சந்திச்சிருக்கேன். அதே மாதிரி கோவையில் ஒரு டைம் ப்ரெஸ் மீட்டு அப்போ சந்திச்சிருக்கேன். ஸோ வந்து அதுக்கெல்லாம் முன்னாடி நான் அதுக்கு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, அதுக்கு பத்து வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலாம் சந்திச்சிருக்கோம்.
இது அந்த சங்கரராமன் கொலை வழக்கு அப்ப சொல்றீங்களா நீங்க? அதுக்கெல்லாம் முன்னாடி.
ஒரு தீபாவளிக்கு ராஜ் டிவியில் பேட்டி போடுவாங்க காலையில் காலையில் இவரோட பேட்டி தான். அப்போ தான் வந்து இந்த கொலை நடந்ததுக்கு முன்னாடி நம் சந்தித்த கடைசியாக ஜெயசீலன் ஒருத்தர் இருந்தார், செய்தி ஆசிரியராக. அவர் நான் இன்னொரு ப்ரொடியூசர் கேமராமேன்லாம் போ போயிருந்தோம். ஏற்கனவே ஒரு தீபாவளிக்கு பேட்டி போடுறதுக்காக. அப்போ தான் சங்கரராமன் உயிரோடு இருக்கார்.
ஓ, சங்கரராமனை பார்த்துருக்கீங்க நீங்க?
ஆ சங்கரராமன் அதுக்கு குறுகிய காலத்தில் இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அடுத்த தீபாவளி கொண்டு விட்டாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த தீபாவளிக்கு பிடிச்சாங்க.
அதுவும் மடத்துக்குள்ள வச்சே மடத்துக்குள்ள வச்சே நடந்தது.
அது Shankaracharya அடுத்த தீபாவளிக்கு பிடிச்சி உள்ளே போட்டாங்க.
ஆமா,
ஆனால் வந்து அந்த தீபாவளிக்கு பேட்டி எடுக்க நாங்கள் போயிருந்தோம். ஒரு மூணு நாலு நாளைக்கு தீபாவளிக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அஞ்சு நாளைக்கு முன்னாடி நினைக்க ஞாபகம் இல்லை எனக்கு. போனால் அசிங்க அசிங்கமாக பேசிகிட்டு இருந்தார். யார்?
Shankaracharya
இல்லை Shankaracharya இல்லைங்க, இவர் சங்கர்ராமன்.
சங்கர்ராமன்.
ரொம்ப அவர் தகாத வார்த்தையில் பேசி, இவெல்லாம் பேட்டி எடுக்க வந்திருக்கீங்களே, உருப்படுமா தீபாவளி அன்னைக்கு இவா பேட்டியெல்லாம் போட்டீங்க, சரி யாரடா அப்படின்னு கத்திக்கிட்டே இருக்காரு.
யார? ஆ அப்படின்னு உங்களை உங்களை கோவிச்சுக்கிறாரு.
யாரா இவர் என்னது? அதாவது சங்கர மடம், அதுக்கு தலைவர் Shankaracharya, அவரையே ஒருத்தர் குறை சொல்றாரா இல்லை லூசுத்தனமாக உளறாரா இந்த ஆளு, என்ன பண்ணுறாருன்னு எங்களுக்கு புரியல. அப்புறம் தான் சொன்னார், அவரை தான் சொல்கிறேன் நான்.
உங்களுக்கு அதிர்ச்சி, என்னடா Shankaracharya இவர் எல்லாரும் பெரிய ஆளு கும்பிடுறாங்க.
அப்பயே நாங்கள் யோசிச்சுக்கிட்டு இருந்தோம், என்னடா இது மடத்தில் தலைவர் Shankaracharya, அவர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மேனேஜர் சங்கர சங்கர்ராமன், அப்புறம் அவரே வந்து இவர் வந்து மூத்த இருக்காருல்ல சந்திரசேகர, அவருடைய தீவிர ஃபாலோயர்.
ஆமாமா,
ரெண்டாவது இருக்கவரை ஆரம்பத்துலேருந்தே இவருக்கு பிடிக்காது போல. அதுக்கு இடையில அவர் கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு. யார்?
ஜெயேந்திரர் கூப்பிட்டு கண்டிச்சிருக்காரு, நீ இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்கேன்னு. அதுக்கப்புறம் தான் அதுக்கப்புறம் லேட்டராக அந்த கொலை நடந்துச்சு. அதுக்கப்புறம் வழக்கு நடந்துச்சு, அவரை தூக்கி உள்ளே வச்சாங்க. ஜெயலலிதா அம்மையார் உள்ளே வச்சாங்க. இந்த இளைய மடாதிபதியும் தூக்கி உள்ளே வச்சாங்க. இப்போ இருக்கிற ஒரு விஜயேந்திரர் அவரும் பாவம், அவரும் வந்து அவர் பயங்கர இன்டெலிஜென்ட்டான பயங்கர இன்டெலிஜென்ட்.
அவரும் உள்ள போனாரு.
அவர் வந்து பதினாலு வயசில் Shankaracharya.
பதினாலு வயசு.
பதினாலு வயசில். இல்லை என்ன தகுதினா ரிக்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், அதற்கப்புறம் இன்னும் பல வேத பாடங்கள் இருக்குது.
என்ன தகுதி அதுக்கு? சங்கர
இதெல்லாம் வந்து இளம் வயதிலேயே இயற்கையாகவே சொல்லி கொடுத்து ஒருத்தனுக்கு வரக்கூடாது, இயற்கையாகவே கற்றுக்க இயற்கையாக பல பேருக்கு வருங்க.
இயற்கையாக அவங்களுக்கு வந்துடுதா?
இப்போ அந்த ஒரு பையன் வந்து செஸ்ஸில் இருக்கானே, ஒரு சின்ன பையன் ஒருத்தன் இருக்கான், அது என்ன என்ன ஆனந்தான்னு ஏதாவது சொல்லுவாங்க, ஆனந்தான்னு சொல்லுவாங்க.
இப்போ ஒரு பையன் செஸ் ஆனந்த்.
அவன் வந்து இளம் வயது ஜீனியஸ் தான். அவன் வந்து விஸ்வநாதன் ஆனந்தே காலி பண்ணலையா கிராண்ட் மாஸ்டரை பதினஞ்சு பதினாறு.
இல்லை, ஆனால் சங்கரமட இல்லை இல்லை அடிப்படை தகுதி அவங்க அவங்களே சொல்றாங்க.
அது மாதிரி வந்து நீங்கள்
ஸ்மார்த்த பார்ப்பனர்கள் மட்டும் பிராமின்ஸ் மட்டும் தான் வரும்.
அந்த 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 ஜாதியில் இருக்கணும். ஆனால் அதே நேரத்தில் இயற்கையாகவே அவர்கள் எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும்.
இல்லை, அந்த நாலேஜ் ஒரு முதலியாருக்கு பிள்ளைமாருக்கு இருக்காதா? ஒரு கோனாருக்கு இருக்காதா?
இல்லை, அதாவது அப்படி அந்த மடத்து எங்கள் சங்கர மடம்ன்றது பிராமணர்கள் இதை அடி
அப்புறம் இந்து மத தலைவர்கள்னு இவங்க எல்லாரும் சொல்றாங்க.
அவர்கள் தானே இந்து மதத்தை லீட் பண்ணுறாங்க.
பிராமின்ஸ் தான்.
ஆமாம், அப்படின்றதுக்காக அவர்கள் தானே சொல்லுவாங்க.
ஆ,
இப்போ அவங்கவுங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒவ்வொரு ஜாதிக்காரன் இப்போ நீங்கள் ஆண்ட பரம்பரை பேண்ட பரம்பரைன்னு சொல்லி சுற்றிட்டு திரிவாங்க. யாரா ஆண்டா யாரா ராஜராஜ சோழன்னா எல்லா ஜாதிக்காரனும் சொல்லுவான். ஒரு நாலஞ்சு ஜாதி, சில ஜாதிக்காரன் சொல்ல மாட்டான், போங்கடா லூசு பயலுகளான்னு. சில பேர் பார்த்தா நாங்கள் தான் ஆண்ட பரம்பரை, அந்த வாரிசில் வந்து எங்கள் ஜாதி தான்வா, இன்னொருத்தன் எங்கள் ஜாதி தான்வா, இன்னொருத்தன் எங்கள் ஜாதி, இப்படி ஒரு பத்து ஜாதிக்காரன் சொல்லிட்டு தரான்ல. புரியுதா? அந்த மாதிரி தான் இது. புரியுதா உங்களுக்கு? இந்து மதம், இந்து மதத்தை வழிநடத்தி செல்லக்கூடியவர் Shankaracharya. அதுக்கு நல்லது இதெல்லாம் செய்யக்கூடியவர், அதை காப்பது, அதை இப்போ பேணி பாதுகாப்பது, அதை வளர்ப்பது, அதை இதெல்லாம் செய்கிறது.
அந்த சனாதனத்தை பேணி பாதுகாப்பது, சாதிய ஒழுங்கை.
ஆமாம், அந்த அது அதை அடுத்த விஷயம். அந்த இடத்துக்கு வரக்கூடியவர் Shankaracharya. அதுக்கு மேலே ஒரு ரூல் இருக்கும், Shankaracharya வரக்கூடியவர் பிராமணராக மட்டும் இருக்கணும்.
இப்போ அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா பிராமணர்ல ஸ்மார்த்த பார்ப்பனர்கள் அவங்க மட்டும் தான் வர முடியும் அப்படிங்கிறாங்க.
வர முடியும். நானே பிராமின் தான். இந்த பாண்டையை கேளுங்க, கேளு சொல்லுவான், நான் வர முடியுமா?
வர முடியாது. பாண்டே
நானும் பிராமணர் தான், வர முடியாது. நீ வந்து சவர்மாவையும் இதையும் ஈரல் வறுவலையும் தின்னுபிட்டு உன்னையும் எப்படி ஆக்குவாங்க? ரத்த பொரியல், ஈரல், வந்து சவர்மா, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிட்டோன்னா உடனே ஆக்கிடுவாங்க. இந்த மாதிரி இது வந்து நம்மளை பெயிண்ட் அடிக்கிறது. நானும் பிராமணன் தான், கோயிலுக்குள்ளே போக முடியாது தெரியுமா? கருவறைக்குள்ளே எங்களை விட மாட்டாங்க,
கரெக்டு தான். பிராமின்ஸ்னாலும் அவங்க தான் போக முடியும் அப்படிங்கிற மாதிரியான, அதனால
அவங்க தான் போக முடியும் அப்படின்ற மாதிரி இருந்தா, ஓ அப்படியா, இப்போ எல்லாரும் தான் அந்த இதில் இருக்கவங்கள தவிர நீங்கள் பிராமணராக இருந்தாலும் உள்ளே போக முடியாது தானே. அவர் எஸ்சி எஸ்டியாக இருந்தாலும் தாழ்த்தப்பட்டவராக இருந்தாலும் பட்டியலினத்தவராக இருந்தாலும் தான் வேறு பிற்படுத்தப்பட்டவராக இருந்தாலும் சரி, பிராமணர் உள்ள விட மாட்டாங்க தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு ஒரு பவுடர் பவுடர் நியாயப்படுத்தி, மாப்பிள்ளை பார்த்துக்க நான் வரமாட்டேன், நீ தான் உன்னை தான் பில்டப் கொடுத்து சொல்லியிருக்கேன், நீ தான் உள்ளே போய் எல்லா பூஜையும் பண்ணுற, நான் கூட வரமாட்டேன்னு சொல்லியிருக்கேன் மாப்பிள்ள, நீ அப்புறம் மத்தியானம்
அப்படின்னு சொல்லி அதை நியாயப்படுத்திடுவாங்க. இதை தீக்காக்காரங்க ஏதாவது கேள்வி கேட்டு உயிரை வாங்குவாங்க.
வாங்கி வாங்கும்போது நான் விட மாட்டேமே அப்படின்னு சொல்லிடணும் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு வாங்கி.
பிராமின்ஸே உள்ள விட மாட்டோம்.
ஸோ இது வந்து அவர்களுடைய வழக்கம். அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து ஒரு யங் ஜீனியஸாக தான் இருப்பாங்க. யங் ஜீனியஸ்னால் ஒரு ஒரு நார்மல், நிச்சயமாக வந்து நார்மலாக இருக்கிறவன்னு எடுக்க மாட்டாங்க. இருக்கிற ஒருத்தரை வேத பாடசாலையில் ஆயிரக்கணக்கான பிராமண ஆமாம், சன்னியாசி தானேங்க.
திருமணம் பண்ணிக்க கூடாதா வாழ்க்கையில?
சன்னியாசியாக வந்து பட்டம் அந்த இது ஏற்கிறது தான் அந்த தீட்சை பெறுறது. ச சன்னியாசியாக ஆயிடுவாங்க அன்னையிலேருந்து. இது வரைக்கும் அந்த தம்பி வந்து இன்றைக்கி வரைக்கும் நம்ம கூப்பிடலாம் தம்பி, அந்த தம்பியை சின்ன பையன் தானே கூப்பிடலாம். ஆனால் வெள்ளை வேஷ்டி வெள்ளை துண்டு தான் போட்டிருப்பாப்புல, இல்லை வெறும் வெறுமேனியோடு தான் இருப்பார். அந்த வர இது இருக்கு பாருங்க, இந்த நகைக்கடையெல்லாம் விளம்பரம் கொடுப்பாங்கல்ல, அக்ஷய திருதியை
ஆ அது இப்போ வரப்போகுதே.
அன்னைக்கு தான் அவர் அந்த நல்ல நாள்ன்றதுனால அன்னைக்கு வந்து பதவி ஏற்கிறார். ஏற்கனவே மூணு படிநிலையில் இருந்தாங்க. விஜயேந்திர இவர் சந்திரசேகரர் இருக்கும்போது என்ன பண்ணாங்கன்னா, அவருக்கு வயது அறுபது வயதுக்கு மேலே அப்படின்னு ஆகி போயிட்டு இருக்கும்போதே இன்னொருத்தர் ஸ்டாண்ட் பையில் வச்சுருப்பாங்க. அவர் அப்படியே கண்டினியூ பண்ணுவார். ஏன்னா பதவி பிரமாணம் மாதிரி தான் இது. அதுலேயும் இன்னொன்று என்னென்னா, இப்போ நீங்கள் ஜனாதிபதி பிரதமராக இருந்தால் கூட பிரதமர் செத்து போயிட்டாருன்னு வைங்க, இன்னொரு பிரதமர் வந்ததுக்கப்புறம் ஜனாதிபதி பண்ணலாம். இது அப்படி கிடையாது. ஒரே பவர் யாருன்னா Shankaracharya மட்டும்தான். Shankaracharya தான் இன்னொரு Shankaracharya ஐ தேர்ந்தெடுக்க முடியும். அவருக்கு தான் முழு அதிகாரம் உண்டு. அவர் யாரை கையை காட்டுறாங்களோ அவர் தான். அப்போ சந்திரசேகருக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்றக்காக அவர் உயிரோடு இருக்கும்போது ஒரு வயதுக்கு மேலே அறுபது வயது எழுபது வயது அறுபது அறுபதை கடந்து விட்டாலே அவருக்கு என்ன பண்ணாங்கன்னா அடுத்து ஒருத்தர் ஸ்டாண்ட் பையில் வச்சுருவாங்க. அதுக்கு அடுத்து மூ இவர் சரியில்லை தண்டத்தை வச்சுட்டு என்னைக்கு ஓடினாரோ அன்னைக்கே வந்து மூணாவது ஆளையும் செலக்ட் பண்ணிட்டார் அவர்.
செலக்ட் பண்ணிட்டாங்க, இவரு சரியில்லை
பதினாலு வயசு பாலகனாக இருந்த, ஏன்னா கரெக்டாக இருக்கும் நம்ம வா வாழ்வுக்கு அப்புறம் இவர் கொஞ்ச நாள் இருப்பார்.
இல்லை. இவங்க சன்னியாச வாழ்க்கை முற்றும் துறந்தவர், சகம் சராசரி மனிதனிலிருந்து இவங்க மேம்பட்டவர்கள்னு சொன்னா இவர்கள் மீதே ஏகப்பட்ட பாலியல் குற்றச்சாட்டுகள் வருது, கொலை குற்றச்சாட்டுகள், இதெல்லாம் சராசரி மனிதரை விட ரொம்ப மோசமான குற்றச்சாட்டுகள்லாம் வருது.
அதாவது வருது கொலை குற்றச்சாட்டில் ஜெயிலே இருந்திருக்காரு.
ஆமா,
அது நீங்கள் சொல்கிறது நியாயம்தான். அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூத்த சந்திரசேகரர் இருக்கார் இல்லையா, அவர் காலகட்டங்களில் அவர் இந்த மாதிரி பெண்கள் விவகாரத்திலேயோ பண விவகாரத்திலேயோ அரசியல் விவகாரத்திலேயோ தலையிடலை. ஆனால் அவர் ஒரு விஷயத்தில் இருந்தார், பிராமின் லாபியை வளர்த்துருந்தார்.
அரசியல் ரீதியா பவர் பாலிடிக்ஸ்
ஆமாம் ஆமாம், அது பண்ணிக்கிட்டு இருந்தாரே தவிர லோக்கல் அரசியல் தமிழ்நாடு அரசியல் அதில் அதுலெல்லாம் வரல.
அதை கண்டுக்க மாட்டாரு.
அவர் நேஷ்னல் லெவலில் ஒரு இது பண்ணியிருந்தார். பல சட்டங்கள் நிறைவே பெண்களுக்கு ஆதரவான சட்டங்கள் நிறைவேற்றும் போது கூட இங்கே ஆயிரக்கணக்கான ஆட்களை டெல்லிக்கு அனுப்பி விட்டவர் அவர்.
எங்க இந்து மதம் பாதிக்கப்படுது,
படுது அப்படின்னு சொல்லி பெண்களுக்கு சமூக உரிமை தரக்கூடாது, சொத்து உரிமை தரக்கூடாதுலாம்
தரக்கூடாது. அவர் தானே இந்திரா காந்தி பிரதம பிரதமராகவே இருந்தாலும் ஒரு கணவனை இழந்தவளை நேர்ல பார்க்க கூடாது, நானு தீட்டு அது பசு பசுவை நிப்பாட்டு, பசுவை கூட பார்ப்பேன் உன்னைய பார்க்க மாட்டேன்னு அந்த அளவுக்கு பிற்போக்கா இருந்த ஆச்சார்.
கிணத்து ஓரத்தில் உட்காந்து நடுவில் ஒரு பசுவை நிறுத்தி, அது வந்து ஆச்சாரம். அது அது நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, அதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. நம்ம பழைய விஷயங்கள் சில விஷயத்தை எப்போவுமே தோண்டி பார்ப்பது நல்லதில்லை. அது எந்த இதாக இருந்தாலும் சரி. அந்த காலகட்டங்கள்ல இருந்து, ஆனால் அந்த காலகட்டங்கள் இப்போ மாறி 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 நிறையா வந்து சமூக சீர்திருத்தம்
இல்லை, இன்னைக்கு வரைக்கும் சங்கரமடம் வந்து சமூக சீர்திருத்தத்துக்கு எதிராக தானே இருக்கு. அவங்களுடைய எந்த கருத்துக்கும் ஆ பெண்
அதோட பேசிக்கே அதுதானேங்க. ஆனால் அவர்கள் நூறில் எழுபது இழந்துட்டாங்க இன்னைக்கு. ஆனால் அடிப்படை வேர் இன்னும் அப்படியே தான் இருக்குது. கிளைகள் தான் வெட்டப்பட்டிருக்கு. கொஞ்சம் விட்டிங்கன்னா திருப்பி அந்த இது அப்படியே வளர்ந்துட்டு இருக்கு இப்போ. புரியுதா?
ஆமாம், இப்போ உங்க பிஜேபி ஆட்சி
இப்போ இப்போ நல்லா பிஜேபி ஆட்சி வந்தப்பறம் இந்த பதினாலு வருஷத்தில் நல்லா கிளை விட்டு வளர்ந்துருச்சு திருப்பி.
சங்கரமடம்
சங்கர மடம்னு இல்லை, இவர்களுடைய பாலிசி பிராமணிய லாபி, பிராமின் லாபின்னு சொல்லாதீங்க.
பிராமின் லாபி.
பிராமணர்கள் நல்லவர்கள் இருக்கா, எல்லா ஜாதியிலையும் நல்லவர் கெட்டவர் இருக்காங்க. பிராமணியத்தை பின்பற்றக்கூடிய சனாதனத்தை பின்பற்றி
இல்லை, நீங்க எந்த இல்லை எந்த சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும், குடியரசுத் தலைவராக இருந்தாலும், பிரதமராக இருந்தாலும் சங்கரமடத்துக்கு வரணும், சங்கரமடம் சொல்றது கேட்கணுங்கிற மாதிரியான அது பிஜேபி காங்கிரஸ் டிஃப்ரெண்ட் இல்லை.
நீங்கள் வந்து பிழைப்புவாதிகளையும் முட்டாள்களையும் வைத்துக்கொண்டு இவர்களை கொலை சொல்ல முடியாது. நீங்கள் பிழைப்புவாதத்திற்காக ஒருத்தன் போகிறான், அவன் வந்து பட்டியலினத்தவனாக இருப்பான், ஒரு அமைச்சராக இருப்பான், இல்லை ஒரு பிற்படுத்தப்பட்டவரில் இல்லை ஒரு பிராமண அமைச்சராக இருப்பான். அவன் வந்து மேலும் வளரணும் அப்படின்னா அவனுக்கு சப்போர்ட் தேவைப்படும். அவன் பிழைப்புவாதி, அவன் திருடன். அவனுக்கு வந்து யாரை பிடிச்சா மேலே வர முடியுமோ அதை நோக்கி தான் அவனோட பயணம் இருக்கும். அது Shankaracharya ஆகவும் இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது அம்பானி அதானியாகவும் இருக்கலாம், இல்லை அமித்ஷாவாகவும் இருக்கலாம். அவன் வந்து பிழைப்புவாதியை வைத்துக்கொண்டு நம்ம இவர்களை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை, நீ ஏன் போகிறேன்னு கேட்பாங்கல்ல. தரையில் உட்கார வைக்கிறாங்கன்னு தெரியுது, அந்த மடத்தோட பாலிசி அது.
இந்த சுப்பிரமணிய சாமி போனால் சேர் போட்டு உட்கார வைக்கிறாங்களே.
ஆமாம், நீ ஏன் உட்கார வேண்டியதானே, நீ எதுக்கு போகிற? அப்போ இவன் பிழைப்புவாதிங்க, இவன் திருட்டு பையன். நம்ம ஆள் வந்து திருட்டு மொளை மாதிரி பையங்க. இவனுக்கு என்ன அப்படின்னா வந்து இப்போ எந்த இப்போ ஒரு ரவுடியை போய் பார்ப்பான் நம்ம அரசியல்வாதி, ஒரு இவனை போய் பார்ப்பான், அவனை போய் பார்ப்பான், எது எந்த அளவுக்கு வேணாலும் இறங்கி போவான். ஏன்னா இவனுக்கு தேவை பணமும் பதவியும்.
இல்லை, சங்கர சங்கரமடத்தோடையே அந்த அந்த ஒரு ரவுடி பேர் மறந்து,
அதுக்காக ஒரு ரவுடியை நீங்கள் குறை சொல்லலாம். இப்போ ஜெயலலிதா வந்து அங்கே மடத்தில் ரூல் படி அங்கே யாருக்கும் சேர் போட மாட்டாங்க, சேரே இருக்காது இருக்காது.
ஆனால் ஜெயலலிதா அம்மா போட சொல்லிட்டாங்க.
ஆனால் Shankaracharya உட்கார்றதுக்குன்னு ஒரு சீட் இருக்கும், அதுதான் இருக்கும். அப்போ சேர் இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒன்று நின்றுக்கிட்டு இருக்கணும், இல்லை தரையில் உட்காரணும்.
ஆனால் ஜெயலலிதா சீட் போட்டு கொடுத்தாங்க.
ஜெயலலிதா சேரோட போனாப்புல, இவங்க வீட்டில் இருந்து க கம்பெனி சேர் கொண்டு போயிட்டாங்க.
ஓ, ஜெயலலிதா கூட சீட்டு போடல அவங்க.
யாராக இருந்தாலும் அங்கே சீட்டு போட மாட்டாங்க. இப்போ உங்களுக்கு அந்த மடம் வந்து பாரம்பரியமிக்க பழங்காலத்தில் பழமைவாத மடங்க அது. Shankaracharya இப்போ நம்ம என்ன பேட்டி எடுக்கிறதுக்கு ரெண்டு சேர் வேணும்னு நம்ம போட்டு வச்சுருக்கோம், புரியுதா உங்களுக்கு? ஸோ வந்து இப்போ வந்து என்னென்னா தரையில் தான், தரை தான் இருக்கும், ஃபுல்லாகவே தரை தான் இருக்கும். நீங்கள் ப்ரெஸ் மீட் நடந்தப்போ கூட ஒரு ஒரு டைம் வந்து ஏதோ ஒரு கோயிலில் நடந்தது. அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா இவருக்கு மட்டும் சேர் போட்டிருந்தாங்க, எல்லாம் நான் தரையில் தான் உட்காரணும், வேறு வழி இல்லை. ஏன்னா அது கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் சேரோ ஹீரோ எதுவுமே இருக்காது. பேட்டி எடுக்கணும்னா அப்படி உட்கார்ந்து தான் எடுக்கணும், இல்லைன்னா நீங்கள் பேட்டிக்கே போகக்கூடாது.
அதே மாதிரி இருக்கும்போது இப்போ நான் சேர் எடுத்துகிட்டு போய் உட்காரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த நேரத்தில் நான் கொண்டு போக மாட்டேன்ல, நான் சேர் எடுத்துகிட்டு பேட்டி எடுக்கிறதுக்கு போவோம் ஒரு இடத்துக்கும்.
இல்ல, அது ஒரு சமத்துவமின்மையே மெயின்டைன் பண்றாங்க. அது எங்க பழக்கம், எங்க பாரம்பரியம்னு
சமத்துவமின்மைன்றது தான் அவர்களோட அடிப்படை கொள்கையே.
அடிப்படை கொள்கை. உன்னோட நான் உன்னோட நான் பெரிய ஆள்.
நான் தான் பெரிய ஆள்,
ஆ அதான்.
அதை தான் பெரிய ஆள், நான் தான் மடத்தோட தளபதி.
இப்போ மோடிக்கே Shankaracharya சொல்லிட்டாங்களே கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு. நீ எப்படி கோயிலுக்குள்ள போகலாம், பிரதமர் தானே நீ, எங்களோட பெரிய ஆள் இல்லை அப்படின்னாங்களே.
ஆமாம், எப்படி கருவறைக்குள்ளே போகலாம்? ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. அவர்கள் வந்து அந்த ஆதிக்கத்தை அவர்கள், அதான் இந்த உலகத்தில் வந்து எல்லாமே யார் அதிகாரம் மிக்கவனாக இருக்கானோ அவங்க சொல்கிறது தான் சட்டமாக இருக்கும், வலுத்தவன் சொல்கிறது தான் சட்டம். அப்போ இவர்கள் வலுத்தவர்களாக இன்னும் இருக்கிறார்கள்ன்றதை சிம்பாலிக்காக குறிக்கிறதா அவர்களுக்குன்னு தனி சேரும், நீ போய் தரையில் உட்காரணும்னு. ஜெயலலிதா போன்றவர்கள் என்ன பண்ணா, நீ வலுத்தவன் இல்லை, சரி நீ வலுத்தவனாக இருந்தால் நானும் வலுத்தவன் உன்னை விட.
இல்லை, அது கூட அவங்களும் ஒரு பிராமினா இருக்க போய் தானே அது சாத்தியமாயிருக்கு.
அப்படி இல்லை, யார் வேணாலும் இப்போ இப்போ நீங்கள் வந்து
இப்போ பொன் ராதாகிருஷ்ணன் தரையில உட்காந்தாரு, அண்ணாமலை தரையில உட்காந்தாரு, எல் முருகன் தரையில உட்காந்தாரு.
அவர்கள் பிழைப்புவாதிகள், அரசியல்வாதிகள்
தமிழிசைக்கு அவங்க ஒரு
இல்லை. அண்ணாமலை தரையில் உட்காரலைங்க. இல்லை அண்ணாமலையை மட்டும் குறை சொல்லுங்க, அண்ணாமலை தரையில் உட்காரல, அண்ணாமலை நின்றுட்டு தான் இருந்தாப்புல.
ஆனா பொன் ராதாகிருஷ்ணன் தரையில உட்கார்ந்த படத்தை நம்ம
பொன் ராதாகிருஷ்ணன் அதை தான் நான் சொல்கிறேன்ல. அப்போ அது வந்து இண்டிவிஜுவலோட இல்லை.
தமிழிசை அவர்கள் ஒரு ஆளுநர், அவங்க அவங்க மீது கருத்து முரண்பாடு.
தமிழிசையெல்லாம் விடுங்க, தயவு செய்து எடுக்காதீங்க, கேவலப்பட்ட
ஏங்க துண்டை அப்படி தூக்கி இப்படி எறிகிறாங்க ஒரு ஆளுநரை, இவங்க கேட்ச் பிடிக்கிறாங்க.
தமிழிசையெல்லாம் வந்து இப்போ எடுக்காதீங்க, நம்ம அசிங்கமாக பேச வேண்டியது.
இல்ல இல்ல அவங்களுடைய சுயமரியாதையும் சேர்த்து நம்ம பேசணும்.
சுயமரியாதையெல்லாம் அவங்களுக்கு எங்கெங்க இருக்குது? புழைப்புவாதிங்க, பிழைக்கிறதுக்கும் ஏதோ பதவி கொடுத்தா போதுன்றவனை போய் சுயமரியாதையெல்லாம் போய் பேசிக்கிட்டு. சுயமரியாதை இருந்தால் முதல்ல அந்த கட்சியிலே சேர்ந்துருக்க மாட்டாங்க. நீங்கள் தான் அது அதெல்லாம் இப்போ பேசினா நம்ம இதாக தான் பேசணும், அசிங்கமாக போயிடும். அந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து பிழைப்புவாதிங்க. நீங்கள் வந்து சங்கர மடத்தை மட்டும் குறை சொல்ல முடியாது.
இவங்க அதை அடிமைத்தனத்தை ஏத்துக்கிறாங்க.
ஏங்க நீங்கள் ஒரு சேர் போட்டு உட்காந்து உங்கள் வீட்டுக்கு வர்றேன், உங்கள் வீட்டில் ஒரு சேர் தான் இருக்குது, ஜீவா பார்க்க போனால் தரையில் தான் உட்காருனா நான் என்ன கொடுங்குறக்கா நாங்கள் வரணும் போகணும்?
எதுக்கு அந்த வீட்டுக்கு போகணும், அவமானப்படுத்துற இடத்துக்கு?
அப்போ உங்களுக்கு ஏதோ தேவை இருக்குன்றதுக்காக போனீங்கன்னா நீங்கள் தரையில் உட்காரணும், கக்கூசில் கூட தான் உட்காரணும். ஏ வடக்கன்ஸ் இங்கே வரான், பிழைக்க வரான், கக்கூசில் உட்காந்து தான் பயணம் பண்ணுறான். ஏன்னா அவனுக்கு சென்னையில் போய் மெட்ரோ வேலை பார்த்தா தான் அவனுக்கு காசு. அதனால் எதில் வேணாலும் உட்காந்து வருவான். அவனுக்கு சென்னை போய் ரீச் ஆகணும், பெங்களூர் போய் ரீச் ஆகணும். அதே மாதிரி தான் இவர்களே வச்சுக்கணும். ஏன் ஜெயலலிதா சேர் போட்டு உட்காந்தாங்க?
அப்ப இந்தியாவில் எந்த அரசியல் கட்சி வந்தாலும் இவங்க லாபிக்கு கட்டுப்பட்டு தான் ஆகணும்.
கட்டுப்பட்டு தான் ஆகணும். இங்கே தேடி வர்றவங்க கட்டுப்பட்டு தான் ஆகணும். இவர்கள் யாரையும் தேடி போக மாட்டாங்க. அந்த மாதிரி பவர்ஃபுல் லாபி வச்சுருக்காங்கன்னா இவர்களை தேடி வரும்போது இவர்களை
இல்ல இவங்க ஆசையை துறந்தவருங்கிறாங்க. ஆனா அரசியல்வாதிகளுடைய எல்லா பிசினஸ் டீலு கான்ட்ராக்ட் எல்லாமே சங்கர மடத்துல இருக்குன்னு தானே சொல்றாங்க. அன்னைக்கு சங்கரராமன் கொலை வழக்கப்ப ஜெயலலிதா வந்து பல்வேறு கேஸெல்லாம் தேடி எடுத்ததால சொல்றாங்க.
அது போன
இந்த பெட்டி இந்த
இல்லை, அதனால் பணத்தால் தான் அந்த கொலையை நடந்துச்சு. பணத்தின் அடிப்படையிலையும் ஜெயலலிதா ஜெயேந்திர தூக்கி வச்சதுக்கு காரணமே பணம் தான், பணத்தை ஆட்டையை போட்டது தான் என்ற குற்றச்சாட்டு தான். பிஜேபி வந்து இது தேர்தல் செலவுக்கு கொடுத்த பணத்தை ஒரு ஒவ்வொரு படிநிலையிலையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு இல்லைன்னு சொன்னது. அப்புறம் இவர்கிட்ட கேட்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைக்கு கொண்டு வந்தது தான் ஜெயலலிதா ஆத்திரமாய் தூக்கி உள்ளே வச்சது. அதெல்லாம் நடந்தது உண்மைதான். வழக்கு அவர் ஜெயிலுக்கு போனது உண்மைதான். அதற்கப்புறம் அவர் எப்படி வெளியே வந்தார்ன்ற ஆடியோலாம் வந்துச்சு, நீதிபதி எப்படி இது பண்ணாங்கன்னு சொல்லி.
ஆமாம் ஆமாம்,
ஸோ அதெல்லாம் ஒரு விஷயம். இந்த போதிலும் அந்த மடத்திற்கு இப்போ அடுத்து ஒரு தலைவர் வர்றார், ஒரு இளம் பாலகன். பாலகன்லேருந்து விடலை பருவத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் வந்து வர்றாரு. அவர் வந்து வர அக்ஷய திருதிக்கு பிறகு அவருக்கு ஒரு அடைமொழியிட்டு சரஸ்வதின்ற பேரை சேர்த்துருவாங்க.
சேர்த்துருவாங்க.
விஜயேந்திர சரஸ்வதி, ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள், அது மாதிரி சந்திரசேகர சுவாமிகள் இருந்தார். அதுக்கு அடுத்து விஜயேந்திரர், ஜெயேந்திரர், விஜயேந்திரர். இப்போ வந்து இவருக்கு என்ன பேர் வைக்கிறாங்கன்னு இனிமேல் தான் தெரியும். இவர் வந்து சுப்பிரமணிய கணபதி அப்படின்னு இப்படி நீளமாக டிராவிட் டிராவிடு டிராவிட்ன்றதை தூக்கிடுவாங்க.
அது சர்மா திராவிட்.
ஏன்னா கிரிக்கெட் பேர் மாதிரி இருக்குன்னு சொல்லி கூட தூக்கிடலாம். தூக்கிட்டு வேறு ஏதாவது சரஸ்வதின்ற பேரை சேர்த்து சுப்பிரமணிய கணபதி சரஸ்வதிகள் சுவாமிகள் கூட வைக்கலாம்.
இப்போ இவரும் இந்த பவர் லாபி, இந்தியாவினுடைய மிகப்பெரிய பவர் லாபிக்குள்ளே தான் வருவார்.
அதுக்குள்ளே வர்றாரு. இப்போ தான் உள்ள, இப்போ தான் காலேஜில் சேர்றாரு. அப்படின்னு இன்னும்.
எந்த கட்சியாக இருந்தாலும், எந்த தேசிய கட்சியாக இருந்தாலும் சங்கர மடத்தை இது பண்ணணுங்கிற
ஆமாம், இந்து மதத்தையும் இந்து தர்மத்தையும் காப்பதற்கு, சனாதனத்தை காப்பதற்காகவும், அதே மாதிரி இந்து மக்களுக்கு உதவி செய்வதற்காகவும், இந்து தர்மம் காக்கப்பட வேண்டும், பிற மதத்தவர்கள் அதை அழித்து விடக்கூடாது, பிற மதத்தை இந்து மதத்தின் மீது திணிக்கக்கூடாது, வளரக்கூடாது அப்படின்றதுக்காக உருவாக்கப்பட்டது தான் அது.
சனாதன தர்மம்.
நீங்கள் வேறு சிம்பிளாக சொன்னோன்னா, போப்பு அவங்க ஒரு போப்பு தேர்ந்தெடுக்கிறாங்க, இங்கே ஒரு Shankaracharya தேர்ந்தெடுக்கிறாங்க.
ஆனால் இது முழுக்க பிராமணை தவிர வேற யாரும் வர முடியாது, வேற யாரும் வந்துட முடியாது.
யாரு வரவே முடியாது, யாருமே வர முடியாது.
கோனார் நாடாரால வாய்ப்பே கிடையாது.
அது எல்லா இதுலேயும் இப்போ கிறிஸ்டியனில் இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கார்டினல்ஸ் தான் வர முடியும்.
இல்லை கார்டினெல்லாம் யார் வேணாலும் வரலாம்.
அதில் ஜாதி கிடையாது, அங்கே நாட்டு பிரச்சனை.
அதான் அதான் கார்டினல். இப்போ இப்போ தென்ன இல்லை இல்லை இப்போ இப்போ இல்லை இப்போ இந்த போப் வந்தாரையா, இல்லை இல்லை இந்த போப் வந்தாரே அதுவே ஆச்சரியங்கிறாங்க.
வேறு நாட்டுக்கு ஆப்பிரிக்காக்காரன் வர முடியாது, இந்தியாக்காரர் வந்து போப்பா ஆக முடியாது.
தென் அமெரிக்காவை சேர்ந்து எப்படி ஒருத்தர் வந்தாரு அப்படிங்கிறாங்க.
எப்படி வந்தாருன்றாங்க, எல்லாமே
அடுத்து ஒரு ஆப்பிரிக்கர் வர வாய்ப்பு இருக்கானா, அதுக்கான லாபி ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க.
ஓடிட்டு இருக்குன்றாங்க. இந்தியர் ஆகவே முடியாது, பாகிஸ்தானில் இருக்க போப்பா ஆக முடியாது.
இல்லை ஆனால் இந்த சங்கர மடத்துல வந்து அந்த சாதிய தூய்மை பாதுகாக்கப்படுது பிராமண அந்த இது
அதாங்க எல்லாமே அப்படிதாங்க. சாதி, மதம், இனம், மொழி ஏதாவது ஒரு வகையில் இருக்கு.
பார்ப்போம் இவருடைய புதிய இது இது எப்படி அரசியல் லாபி, இந்த பிராமண லாபி, இதுல இவங்க அடுத்த கட்டம் என்ன கொண்டு போக போறாங்க. ஏன்னா ஏற்கனவே கடுமையான விமர்சனங்கள் இருக்கு முற்போக்குவாதிகளால் சங்கர மடத்தை பற்றிய நிறைய விமர்சனங்கள். இன்னும் சொல்ல போனால் இருக்கிற மடத்துல இதை அவங்க அங்கீகரிக்கவே இல்லை. ஆந்திரால இருக்கக்கூடிய ஒரு மடம், வடக்க ஒரு மூணு மடம் மட்டும்தான், இது இவங்களா உருவாக்கிட்டதுன்னு பல்வேறு விஷயங்கள் இருக்கு.
இல்லை, பல்வேறு சர்ச்சைகள் இருக்குது. ஆனால் இந்தியாவில் பவர்ஃபுல்லான மடம் எது அப்படின்னா சங்கர மடம் தான்.
பல்வேறு சங்கர மடம் தான்.
எப்படி அங்கீகரிக்கப்படாத மடம் பவர்ஃபுல்லாகும்? ஏன் பூரி Shankaracharya ஐ தேடி போக மாட்டாங்க அரசியல்வாதிகள்? ஏன் வெங்கட்ராம வெங்கட்ராமன் பூரி Shankaracharya ஐ தேடி போல, இங்கே இப்போ கர்நாடகாவில் இருக்கக்கூடிய Shankaracharya ஐ தேடி போகல, ஏன் போல?
ஆனா அவ அவங்களாம் அங்கீகரிக்கப்பட மாட்டேங்கிறாங்களே.
அவர்கள்லாம் வந்து பவர் இல்லாதவங்க, லூஸ் டாக் விட்டு வாயை விட்டு மாட்டிக்குவாங்க.
ஓ, இருக்கிறதுலே இப்போ இதுதான் பவர்ஃபுல் மடம் இந்தியாவில்.
ஆமாம், நீங்கள் வந்து ராமர் கோயில் அப்போ பல சர்ச்சைகள் வந்தபோது கூட ஏன் இன்டலெக்சுவல் நான் சொல்கிறேன்னா, அது தமிழ்நாட்டை சேர்ந்த அது எந்த ஜாதிக்காரனாக இருந்தாலும் இன்டலெக்சுவல் தான், பிராமணனாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி சொல்கிறேன்னா, அந்த விஷயத்தில் ஒரு வாயை திறக்கவே இல்லை.
யார் இந்த விஜயேந்திர சரஸ்வதிகள் இருக்காப்லையே, ஒரு வாயை திறந்தாரா? வாயை திறந்து அவங்களோட சண்டை போட்டு அரசியல் பண்ணதுனால நேருக்கு நேரம் அசிங்கப்பட்டாரா? அந்த Shankaracharya ஐ கூப்பிடாம விட்டாங்களா? எதுக்கு ராமர் கோயிலுக்கு Shankaracharya ஐ கூப்பிடல. ஸோ அந்த மாதிரி அவர்களெல்லாம் வந்து அந்தந்த ஸ்டேட் அந்தந்த தன்மையை பொறுத்து தான் இருக்குன்ற மாதிரி பார்க்கலாம். இவர்கள் வந்து ரொம்ப டாப் லெவலில் பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க, ரொம்ப ஹை லெவல் லாபினா லாபி.
நான் சுக்கா லாபி.
அதுலேயும் இந்த நம்ம விஜயேந்திரர் நல்ல டைப்பு, அதாவது மத ரீதியாக அந்த ரீதியாக சில ரீதியாக ஒரு போகிறதுன்றது வேற. ஆனால் இந்த தவறான இதுக்கு இது வரைக்கும் அவர் போகல. இந்த பெண்கள் விவகாரத்தில் இவரை இழுத்து விடலை, பண விவகாரம் எந்த விமர்சனம் வரல.
ஓ, இவர் மீது அந்த விமர்சனம் வரலையா? அந்த அவர் ஜெயேந்திரன் மீது தான் வந்ததா?
ஆமாம், ஜெயேந்திர மீர் தான் பெண் விவகாரம் பல பெண் அவர் அவர் தான் இவரையும் சேர்த்து விட்டாங்க.
ஆ. சங்கர்ராமன் குற்றச்சாட்டுனது அவர் மட்டும்தானா?
இருந்து இவரும் ஒரு போனார், இவரை விட்டாங்க கொஞ்ச நாளில்.
ஆனா இவரும் ஜெயிலுக்கு போனாரு.
இவர் இப்போ பாவம் என்ன பொண்ணு இருந்திருக்கு. ஆனால் இவருக்கு வந்து தவறான தொடர்புகள் த அந்த மாதிரியான எதுவுமே இல்லை.
அந்த மாதிரி குற்றச்சாட்டுகள் எதுவும் வரல இதுவரையும்.
ஒன்லி மத ரீதியாக தான், மத ரீதியாக பிராமணியத்தை தூக்கி பிடிக்க வேண்டும், பிராமணர் தான்.
அது சனாதன பார்ப்பன இதுல அதை விட மாட்டாங்க.
அதுதானே அதுதானே பேசிக்கே அந்த மடத்தோட பேச அதுதான். ஆனால் இந்த கொலை கிலை இந்த இது அரசியலில் காசு வாங்கி ஆட்டையை போடுறது, இந்த டாமினேட் பண்ணணும்னு நினைக்கிறது, பெண்கள் விவகாரம்லாம் இவருக்கு இல்லை.
சங்கரமடத்தினுடைய பிராமண லாபி எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது? பிராமண லாபி இல்லைன்னா சங்கரமடமே இல்லை. அது பிராமணர்களுக்காக, பிராமண லாபிக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு. அது அதன் மீது வரக்கூடிய விமர்சனங்கள், அது எந்த அளவுக்கு இந்தியாவில் அதிகாரம் செலுத்திக்கிட்டு இருக்கு இப்போ வரையும், இது எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க போன்ற பல்வேறு விஷயங்களை ஒரு பத்திரிகையாளராக உங்கள் அனுபவத்தில் இருந்து பல்வேறு கருத்துக்களை நீங்கள் பதிவு செஞ்சீங்க.
வணக்கம்.